ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த ஆறுதலின் நேரத்துக்கு நான் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஆறுதலின் நேரத்தில் சொல்லப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்களை ஆறுதல் படுத்தும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் ஆறுதலை கொடுக்கிற தேவன். ஒவ்வொரு வசனமும் கர்த்தருடைய வசனம், மனுஷனுடையதல்ல. பேசுகிறது என்றால் மனிதனாக இருக்கலாம், ஆனா பேசப்படுகிற வார்த்தை கர்த்தருடையது. ஆகையால் தான் கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய சமாதானத்தை கொடுக்கும், பெரிய ஆறுதலை கொடுக்கும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அவர் வசனத்தை அனுப்பி குணமாக்குற தேவன், அவர் ஆறுதலின் தேவனாக இருக்கிறார். இந்த வேத பகுதி ஒரு வேத பகுதி சொல்லுகிறது, சங்கீதம் 119ஆம் சங்கீதத்தில் 49வது வசனம் 50வது வசனத்தை பார்ப்போம். பாருங்க, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும் என்று சொல்லியும், 9வது வசனம் சொல்லுகிறது, அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, அவர் நம்ப பண்ணின வார்த்தை என்று சொன்னால், வசனம் என்று சொன்னால், அவர் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்துல தன்னுடைய வசனத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தத்தை, அவருடைய வசனத்தை எப்பொழுதெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறீர்களோ அந்த வசனத்தை ஆண்டவர் உங்களை நம்ப சொல்லுகிறார். இந்த வசனத்தை நம்பு மகளே. இப்ப எடுத்துக்காட்டுக்கு நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஒரு வசனத்தை கொடுக்கிறார், வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்னா அதை உங்களை நம்ப வைக்கிறார். நீங்க நம்புனீங்கன்னா நிச்சயமாக அவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று நீங்கள் நம்புகிற பொழுது அவர் அதை நினைத்தருளுகிறார். அவர் அதான் சொல்றார், கர்த்தாவே உம்முடைய வசனத்தை என்ன நம்ப சொன்னீங்களே, அதை நீங்க நினைச்சிருங்க, நினைத்து பாருங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவர் என்ன பண்றாரு, உங்களை எந்த வசனத்தை கொடுத்து நம்பிக்கை ஊட்டுகிறாரோ அந்த வசனத்தை நிச்சயமாக ஆண்டவர் நினைப்பார். அது மாத்திரமல்ல பாருங்க, அதுவே உங்களுடைய சிறுமையில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறது. யாரெல்லாம் உங்களை எள்ளி நகையாடுகிறார்களோ, உங்களை சிறுமைப்படுத்துகிறார்களோ, அந்த நேரத்திலெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு நிச்சயமாக ஆறுதலா இருக்கும். உங்களை சிறுமைப்படுத்தின இடத்துல கர்த்தருடைய வார்த்தை உங்களை பெருமைப்படுத்தி நிறுத்தும். அது மாத்திரம் இல்ல, அவருடைய வார்த்தை உங்களை எல்லாவற்றிலும் உயிர்ப்பித்து நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வைக்கும். God bless you.